சித்தனா சிவபக்தனா சிவபக்தனா இல்லை பித்தனா, உண்ண உணவும் உடுக்க உடையின்றி இருக்க இவன் என்ன பித்தனா, பொன்னும் பொருளும் தேரும் செல்வமின்றி இருக்க இவன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் திருப்பாலைத்துறை அருள்மிகு தவளவெண்ணகையாள் உடனுறை அருள்மிகு பாலைவனநாத சுவாமி திருக்கோயில். முற்காலத்தில் பாலைச்செடிகள் அடர்ந்து காணப்பட்டதால் பாலைவனம் என அழைக்கப்பட்டது. கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கிய தாருகாவனத்து முனிவர் இறைவனையே வெறுத்து அவரை அழிப்பதற்காக துஷ்டவேள்வி நடத்தி யாகத்தில் இருந்து கொடிய புலியை வரவழைத்து இறைவன் மீது ஏவினார். இறைவன் அந்த புலியை கொன்று அதன் தோலை ஆடையாக உடுத்திக் கொண்டதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. தேவாரப்பாடல் பெற்ற காவிரி தென்கரைத்தலங்களில் 19வது தலம் திருப்பாலைத்துறை. ஆசியாவில் மிகப்பெரிய நெற்களஞ்சியம் என போற்றப்படும் திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் கோவில் ராஜ கோபுரத்தை ஒட்டி 1640 இல் கட்டப்பட்ட நெற்களஞ்சியம் ஒன்று உள்ளது. கிழக்கு திசை நோக்கிய இத்தலங்களை வழிபட்டால் புண்ணியங்கள் சேரும் என்று வேதாகமங்கள் சொல்கின்றன. அந்த வரிசையில் திருப்பாலைத்துறை திருக்கோயில் கிழக்கு நோக்கிய சிறப்புக்குரியதாகும். திருநல்லூரைச் சார்ந்த சப்தஸ்தானங்களுள் இத்தலமும் ஒன்று. பாலைமரம் தல விருட்சமாக இருக்கும் காரணத்தினால் பாலைத்துறை எனப்படுகிறது. பாண்டவர்களின் வனவாச காலத்தில் தௌமிய முனிவரின் ஆலோசனைப்படி அருச்சுனன் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு வில்வித்தையின் நுட்பங்களை உணர்ந்து பாதாள உலகம் சென்று உலூபியை மணந்து வந்தான் என்று சொல்லப்படுகிறது. இங்கு மூலவர் சிவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். ராமர் இத்தலத்தில் 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரப்பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 82வது தேவாரத்தலம் ஆகும். வேதங்களின் நடுவனதாகிய யஜுர்வேதத்தின் நடுவின் பஞ்சாக்ஷரம் விளங்குவது போல திருமுறைகளில் தேவாரத்துள் நடுவனதாகிய அப்பர் தேவாரத்துள் குறுந்தொகையில் நடுப்பதிகமாகிய 51வது பதிகம் இத்தலத்து பதிகமாகும். இப்பதிகத்தின் நடுப்பாடலாக உள்ள விண்ணினார் பணிந்து என்று தொடங்கும் பாடலின் நடுவில் சூட்சும பஞ்சாக்ஷரம் விளங்குகிறது. இச்சிறப்பினையுடைய பதிகத்திற்கு உரிய தலம் இதுவேயாகும். திருமண வரமருளும் தாயார். இக்கோயிலில் நாயகியாக அருள்பாலிக்கிறார் தவள வெண்ணகை. அறம் என்ற சொல்லுக்கு கற்பூரம் என்றெல்லாம் பொருள் தருகிறது அகரமுதலி. அன்னையின் புன்னகை பளீரென்று கருணையை நிரப்பிக்கொண்டு ஒளிர்கிறது என்பதை குறிப்பதற்காக தவள வெண்ணகை என்று சொல்லியுள்ளனர் முன்னோர்கள். நான்கு கரத்தினாலாக நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள் அம்பிகை. அம்பிகை கோயிலின் வடக்கு திசையில் தனிக்கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறாள். அம்பிகையின் பெயர் தவள வெண்கையாள். அப்பர் பெருமான் தம் திருப்பாட்டுள் தவள வெண்ணகை மங்கையோர் பங்கினர் என்று அம்பாள் பெயரைச் சூட்டியுள்ளார். மூலஸ்தானலிங்கம் அமைந்துள்ள கருவறையின் வலப்புறம் அம்பிகை சந்நிதி அமைந்தால் அத்தலம் திருமணத்தலமாகும். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து ஈசனையும் அம்பாளை வழிபட்டால் விரைவில் திருமணம் நிகழும்.
அபூர்வ நெல்குதிர் ஆசியாவில் மிகப்பெரிய நெற்களஞ்சியம். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என போற்றப்படும் தஞ்சையில் நாயக்க மன்னர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட மாபெரும் நெற்குதிர் நிமிர்ந்து நிற்கிறது. கொடும் பஞ்சம் தலைவிரித்தாடிய கால கட்டங்களில் இது அமுதசுரபியாக இருந்து உதவி பசி பிணி போக்கியுள்ளது. ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு முன் தஞ்சையை ஆண்ட மன்னர் ரகுநாத நாயக்கர் கி.பி. 16ஆம் நூற்றாண்டில் கோவில்களில் திருப்பணி மேற்கொண்டார். அப்போது கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் விளைந்த நெல் தானியத்தை சேமிக்கும் வகையில் குதிர் ஒன்றை அமைக்க விரும்பினார். மன்னரின் விருப்பத்தை அவரது அமைச்சர் கோவிந்த தீட்சிதர் நிறைவேற்றி உள்ளார். வட்டவடிவில் கூரையுடன் சுடுசெங்கலால் கட்டப்பட்டுள்ளது இந்த நெல் குதிர். இதன் உள் மற்றும் வெளிப்பகுதிகள் பூசப்படவில்லை. இந்த குதிர் 36 அடி உயரம் உள்ளது. சுற்றளவு 80 அடி. பலத்த மழை பெய்தாலும் இதற்குள் வெள்ள நீர் புகாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குதிர் அடிப்பகுதி, மேற்பகுதி, நடுப்பகுதி என மூன்றாக அமைக்கப்பட்டுள்ளது. பகுதிக்கு ஒன்று என மூன்று வாயில்கள் உள்ளன. முதலில் அடிப்பகுதி வாயில் வழியாக நெல் கொட்டுவர். அது நிரம்பியவுடன் அடைத்து விட்டு அடுத்த வாயிலை திறப்பர். அதன் வழியாக நெல் கொட்டுவர். அதுவும் நிரம்பியவுடன் மூன்றாவது வாயில் வழியாக கொட்டுவர். அது தானிய சேமிப்பாக இருக்கும். பஞ்சம் ஏற்படும் நேரத்தில் உதவும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் மற்றும் அதன் சுற்று பகுதிகளில் பாலைவனநாதர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் விளைந்த நெல் இந்த குதிரில் சேமிக்கப்பட்டது. பஞ்சம் ஏற்பட்ட போது நெல்குதிரை திறந்து மக்களுக்கு வாரி வழங்கி பசிபிணி போக்கியுள்ளார் மன்னர். இந்த அபூர்வ நெற்களஞ்சியம் கோவில் வளாகத்தில் உள்ளது. இப்போது தொல்பொருள் ஆய்வுத் துறையால் பாதுகாக்கப்படுகிறது. நம் பண்பாட்டு தொன்மையை பறைசாற்றும் அபூர்வ கருவூலம் இது. மூலவர் பாலைவனேஸ்வரர் பாலைவனநாதர். தாயார் தனை வெண்ணகையாள் மக்கள் தவளாம்பிகை தவணாம்பாள் என வழங்குகின்றனர். தல விருட்சம் பனைமரம் மற்றும் பாலை. தீர்த்தம் வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம், யமதீர்த்தம். திருநாவுக்கரசர் பதிகம். நீல மாமணி கண்டததர் நீள்சடைக் கோல மாமதி கங்கையுங் கூட்டினார். சூல மான்மழு ஏந்திச் சுடர்முடிப் பால்நெய் யாடுவர் பாலை துறையரே. இக்கோயிலின் அமைப்பு இராஜகோபுரம் மற்றும் மூன்று நிலை கோபுரத்தை கடந்து சென்றால் கருவறை மகா மண்டபத்தை அடையலாம். கருவறையில் மூலவர் பாலைவனநாதர் லிங்க வடிவில் உள்ளார். மண்டபத்தின் இடப்புறம் ஆடல்வல்லான் அருள்பாலிக்கிறார். உள்பிரகாரத்தில் ஊர்த்துவ தாண்டவர், முருகப்பெருமான் உள்ளிட்டோரும் வடக்கு பிரகாரத்தில் சண்டீசரும் நவக்கிரகங்களும் அருள் பாலிக்கின்றனர். அவரவர் வினைப்பயன் விதிப்படி அருள்பாலிக்கும் சனிபகவான் இங்கு தனித்துக் காட்சியளிக்கிறார். தவிர நவகிரக நாயகர்கள் அனைவரும் தனிச்சன்னதி கொண்டிருக்கிறார்கள். பனை மரத்தை தலவிருட்சமாக கொண்ட இந்த திருக்கோயிலில் உறையும் பெருமானை திருமால், பிரம்மன், அஷ்டதிக்பாலகர் ஆகியோர் வழிபட்டு பலன் அடைந்தார்கள் என்கிறது தலபுராணம். சன்னதியில் தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் லிங்கோத்பவ மூர்த்தி, நான்முகனான பிரம்மா, துக்கங்களை போக்குபவளான துர்கை என அனைவரும் அருள்பாலிக்கின்றன.
கல்வெட்டுகள். கல்வெட்டுக்களில் இவ்வூர் நித்தவினோத வளநாட்டு நல்லூர் நாட்டைச் சேர்ந்த ஊர் என்றும், இறைவன் திருப்பாலைத்துறை மகாதேவர் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. சுமார் 11 கல்வெட்டுகள் இங்கே படி எடுக்கப்பட்டுள்ளன என்கிறார்கள். அத்தனையும் சோழர் காலத்தைச் சேர்ந்தவை. இரண்டாம் இராஜராஜன், முதல் குலோத்துங்கன், விக்கிரம சோழன், மூன்றாம் இராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்கன் ஆகியோரின் காலத்தைச் சேர்ந்தவை. சப்தஸ்தானம். திருநல்லூர் சப்தஸ்தானத்தில் இடம் பெறும் ஏழூர்த்தலங்கள் திருநல்லூர், கோவிந்தக்குடி, ஆவூர், மாளிகைத்திடல், மட்டியான்திடல், பாபநாசம், திருப்பாலைத்துறை ஆகிய தலங்களாகும். பிரார்த்தனை. திருமணத்தடை நீங்கவும், புத்திரபாக்கியம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அமைவிடம். திருப்பாலைத்துறை பாபநாசம் பேருந்து நிலையத்தில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் கும்பகோணம் வழித்தடத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்தில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாபநாசம் ரயில் நிலையம் அருகில் உள்ளது. இத்தலத்திற்கு அருகிலுள்ள மற்ற தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம் திரு சக்கரப்பள்ளி, ஐயம்பேட்டை, திருநல்லூர் மற்றும் திருக்கருகாவூர்.